மேஷராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றத இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் மேசத்திலும், அதே சமயம் ராகு சனி பகவான் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனத்திலும் நிற்கக்கூடிய அமைப்புகள். அவர்களுடன் புதனும் அதே இடத்துல இருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் இதுல பாத்தீங்கன்னா, மூன்றாம் பாவாதிபதியும் ஆறாம் பாவாதிபதியும் கெட்ட கிரகமாகப்பட்ட புதன் உங்களுக்கு மீண்டும் பன்னெண்டில் மறைந்து கெடுவது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் பாவத்துல செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் அதே இடத்துல தான் இருக்க போறாரு. இதுல ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய புதன் பகவான் மேஷராசிக்கு உங்களுடைய ஜென்மத்திற்கு வந்துருவார். அடுத்தது உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்திற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய இந்த gurupeyarchi, அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த பதினைந்தாம் தேதி சூரியன் இங்க வரும் பொழுது குரு பகவான் அந்த இடத்துல இருந்து ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு போயிடுவார். பத்தொன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேது பெயர்ச்சியாகி இருபதாம் தேதி சரியா கேது பிளஸ் ராகு, கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்திற்கும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ இந்த நிலைகள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சில பாசிட்டிவான ஒரு அருமையான அமைவுகள் நடக்கக்கூடிய ஒரு சில சூழல்கள் இருக்கு. அதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம், எந்த விதத்துல பயன்படுத்தலாம்ன்றதுதான் இந்த இடத்துல நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல குறிப்பா சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க நான் சொல்லுறேன். அந்த கேரக்டர் உங்களுக்கு எப்பவுமே உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு யதார்த்தமும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுமா நிற்கக்கூடியவங்க. எதிரியா இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, தன்னை பாதிக்கப்பட வச்சுட்டாங்கன்னா உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து அந்த இடத்துல இறங்கியும் போக மாட்டீங்க. அதே நேரத்துல உங்களை பொறுத்த வரையிலையும் ஒதுக்கி வெளியில வரணும்னு நினைச்சிட்டீங்கன்னா வெளியில வந்துருவீங்க, அங்க எவ்வளவு மேன்மை இருந்தாலும் சரி. ஆனா ஆதாயத்தை பார்த்து இறங்கி போகக்கூடியவங்க நீங்க கிடையாது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் செய்தும் இன்னைக்கு வரைக்கும் அதை எடுத்து சொல்றது கூட தப்புன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இதையே நம்ம சொல்லி காட்டணும் அப்படின்ற அளவுக்கு. ஆனா உங்ககிட்ட நிறைய உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைகிற வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சதும் உங்களை அலட்சியமா சாதாரண ஒரு சில விஷயங்களில் உங்ககிட்ட சங்கடங்களை உருவாக்கிக்கிட்டு அழகா வெளியில போய் இன்னைக்கு அவங்க நீங்க செய்ததை நினைக்கிறதும் இல்லை. அதே நேரத்துல அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய அருமை என்னன்றது புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளா இருந்தாலும் துரோகிகளா இருந்தாலும் உங்களை தேடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுத்து செய்வீங்க. அவங்களுக்கு கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவுறதுல யோசிக்க மாட்டீங்க. அப்படி உதவி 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 தான் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, நிறைய ஏமாற்றங்களையும் சந்திச்சிட்டீங்க. இன்னைக்கு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இப்போ அதுதான் சரி போல இருக்கு அப்படின்ற அளவுக்கு யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. சொந்தம் பந்தம் ரத்த சம்பந்தப்பட்ட ரீதியில நம்மளோட பிறந்தவங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பார்த்து பார்த்து செஞ்சீங்க. ஆனா அன்னைக்கு மற்றவர்களுடைய தேவைகள் மட்டும்தான் அவங்க பார்த்துருக்காங்களே தவிர உங்களுடைய அன்பு உங்களுடைய பாசத்தை பார்த்தவங்க இங்க யாருமே இல்லைன்ற ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு. இந்த அனுபவத்தை கொண்டு அடுத்தடுத்த காலகட்டங்களில் தயவு செய்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த காணொலியில நான் சொல்ற முதல் விஷயம் என்னன்னா, யாரையும் நம்பி எந்த ஒரு வேலையும் சரி எந்த ஒரு செயலையும் சரி, அதாவது நீங்க இறங்கக்கூடிய விஷயங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, இவங்க இருக்கிறாங்க நம்பி இறங்கலான்ற கான்செப்ட் வேண்டாம். இருக்கிறாங்கன்னா முழுசா உங்களை நீங்க நம்புங்க, இறங்கி செயல்படுங்க. அது உங்களுக்கு எந்த விதத்திலையும் ஒருத்தர் பக்கம் இருந்து பேலன்ஸ் கொடுத்தாலும் அதை பத்தி சந்தோஷம் கொடுத்தா அதை விட ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லை. பட் அவங்க உங்களை சடனா கைவிடும் பொழுது உங்களுக்கு அந்த இழப்பு பெருசா தெரியாது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய இந்த விஷயங்கள் நடக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன். அப்ப இந்த ஏழாம் பாவமும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி சகாய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி புதனும் உங்ககிட்ட பேசுறவங்க பழகிறவங்க சூழ்ச்சிகளோடையும் பலவித சூதகங்களோடையும் அவங்களுடைய தேவைகளை சார்ந்தே சில விஷயங்கள் அவங்க புத்திசாலி தனமா யோசிச்சு ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்க என்ன செய்யறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் சில கேள்விகள் கேட்காம தெரியாத மாதிரி நடந்துட்டு இருக்கக்கூடிய பெரிய மனசு உங்களுக்கு உண்டு. அதனால தயவு செய்து மற்றவர்களை நீங்க நம்பி ஒரு வேலைப்பாடுகளையும் சரி, உங்களுடைய லைஃப்ல போல்டா இறங்கி செயல்படுறதும் சரி, அதாவது மரம் ஏறி நீங்க கைவிடுறதும் சரி, இது ரெண்டும் ஒன்னா அமைஞ்சிடும். தயவு செய்து யாரையும் நம்பவே வேண்டாம்னு சொல்லுங்க. நம்புங்க, பட் உங்களை தாண்டி அவங்கள நம்புங்க, அவ்வளவுதான். உங்களால அவங்க இல்லைனாலும் உங்களால முடியுன்ற எண்ணத்தோட நீங்க இறங்கி செயல்படுங்க. பட் அது உங்களுக்கு பெரிய இழப்புகள் கொடுக்காது. ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு ஏழாம் பாவாதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. மத்தவங்களை நம்பி இதுக்கு முன்னாடியே சில விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. அந்த விஷயங்களாலையும் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த சிக்கல்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இழுவையில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் படுத்தா தூங்க முடியாத அளவுக்கு பல குழப்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த மூன்றாம் பாவாதிபதியும் ஆறாம் பாவாதிபதி புதன் பனிரெண்டாம் பாவத்துல மறைஞ்சிருக்கிறாரு. நூறு சதவீதம் அப்பேற்பட்ட குழப்பத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். பார்ட்னர்ஷிப் ரீதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமா இந்த மே மாசம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நிறைய கிரக பெயர்ச்சிகள் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துலதான் நிறைய கிரக பெயர்ச்சிகள் ஆகுது. அந்த மாற்றங்கள் திடீர் சுழற்சியை உருவாக்கிடும். இதுல ஒரு பிளஸ் உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள். அந்த பார்வை ஆறாம் வீட்டில விழுது. அந்த இடம்ன்றது கடன் சார்ந்த இடம், நோய் சார்ந்த இடம், எதிரிகள் சார்ந்த இடம். அப்போ தடைகள், அதே நேரத்துல தாமதங்கள், நமக்கு ஆகாத விஷயங்கள் எல்லாமே அந்த இடம் தான். அப்போ பவர்ஃபுல்லான ராகு பகவானும் பலமான அதாவது சனி பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் பிளஸ் இவர்களுடன் சேர்ந்து ஏழாம் தேதி வரைக்குமே இந்த புதன் பகவானும் சேர்ந்து புதன் நீச்சம் பெற்று அதே இடத்துல டைரக்டா பாக்குறாரு. அதே வீட்டுல உச்சமடைஞ்ச கிரகம் சனியும் பாக்குறாரு. அப்போ உங்களுடைய கடன் பிரச்சனைகளால நீங்க நிலை தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களை மாதிரி பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க யாருமே இல்லை. வரவு செலவு நாணய நம்பிக்கையை காப்பாத்த ஒரு ரூபாய் இல்ல பத்து ரூபா வட்டியெல்லாம் வாங்கி கூட அந்த இடத்துல நாம கௌரவத்தை, நம்ம கொடுத்த வாக்க, நம்ம மேல வச்ச நம்பிக்கையை காப்பாத்தணும்னு செஞ்சீங்க. இப்படி எல்லாத்தையும் வாங்கி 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 இன்னைக்கு பெரிய லெவல்ல உங்களுக்கு பாரம் அதிகமாகி பார்த்தா பிரச்சனைகள் இங்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச பாடு இல்லையே. தீர்வுகளுக்கு ஏதோ ஒரு சில ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் உருவாக்கி பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கைக்கூடி வந்து முடிகிற ஸ்டேஜ்ல அதுவும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு போயிட்டு இருக்கு. இது ஆச்சுன்னா எல்லாமே நமக்கு கிளியர் ஆயிடும். பட் அதுவும் முடிய மாட்டேங்குது. இது இதனுடைய அதாவது அந்த கடன் பாதிப்புகள், வரவு செலவு நெருக்கடிகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கின்ற ஒரு பயம், படுத்த தூக்கம் இல்லாத அளவுக்கு சிந்தனைகள், இது எல்லாமே உங்களை போட்டு வாட்டி வதைச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது எல்லாத்துக்குமே இந்த பார்வைகள் ஒரு அருமையான ஒரு தீர்வுகள் கொடுக்கக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல தெரியுது. கவலைகள் வேண்டாம். நூறு சதவீதம் இந்த மாதத்துல ஏதோ ஒரு வழி உங்களுக்கு பிறக்கும். அந்த வழி அடுத்தடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங்கை தரக்கூடிய அருமையான கால அமைவுகளை இருக்கும். ஏன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய ராகு பகவான் பிளஸ் கேது பகவான், ராகு பதினோராம் லாபஸ்தானத்துக்கு வரார். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், சடனா லைஃப்ல சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டு. கவலைகள் வேண்டாம். குறிப்பா தொழில் பிளஸ் வேலை ரீதியில நிறைய மன உளைச்சல்களை சந்திச்சிட்டீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அவார்டு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன், சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சு மன வலி, மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்ல, உங்களோடயே இருந்து உங்களுடைய பேரை கெடுக்கணும், விட்டா நீங்க மேல போயிடுவீங்களேன்ற ஒரு கெட்ட எண்ணத்துல உங்களை உங்களுடைய டேமேஜ் பண்ண அந்த நேமை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் உருவாக்குவீங்க. உங்களுக்கு ப்ரொமோஷனுக்குரிய ஒரு வாய்ப்புகளும் இந்த இடத்துல அமையக்கூடிய வழிகள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். தொழில் ரீதியில பட்ட நஷ்டங்களும் கடன் சுமைகளும் உங்ககிட்ட வேலை செஞ்சவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு இல்லை. நீங்க வேலை கொடுத்தவங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க அவங்க அளவுக்கு கௌரவமா தேவைகளை பூர்த்தி செய்து வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு கௌரவமா இருக்கிறாங்க. ஆனா ஒரு முதலாளிய அந்தஸ்துல இருந்து இன்னைக்கு நிறைய சிரமங்களையும் நிறைய மன அழுத்தங்களையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா ஒரு சில காலகட்டங்களுக்கு முன்னாடி சரியான சில முடிவுகள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க இருந்ததுக்கு எவ்வளவோ நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க உருவாக்கி இருக்கலாம். மத்தவங்களுடைய நலனை கருதி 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 மத்தவங்களுக்காக நல்ல நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. பரவாயில்லை, இந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துங்க. நிறைய சக்சஸ்ஃபுல் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமா இந்த மே மாசம் இருக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும், பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கலே, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மன அள அதாவது வேற்றுமைகள் நீங்கி ஒரு ஒற்றுமை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பா டைவர்ஸ் வரைக்கும் திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே இன்னைக்கு பாதிப்புகளை சந்திச்சு பிரச்சனைக்கு தீர்வு வருமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா தீர்வுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கை சார்ந்த சில விஷயங்களில் எடுத்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நீங்கிறதுக்குண்டான வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. மொத்தத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் ஒரு நற்பலன்களை அடையக்கூடிய அருமையான காலமா உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. வண்டி வாகனங்களில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க.